ஹாய், ஹலோ, welcome. இது mahisamayalvlog. இன்றைக்கி நம்ம சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான sweetrecipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சேமியா வந்து நெய்யில் வறுத்து எடுத்து தனியாக வச்சுருக்கேன். வெறும் நெய் மட்டும் சேர்த்து நம்மளுக்கு தேவையான அளவு சேமியாவை கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் வந்து பால் வந்து காய வச்சுருக்கேன். பால் வந்து கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது உங்கள் குழந்தைங்க sweet கேட்டு அடம் பிடிக்கும்போது சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து கொதிச்சிருச்சு. நம்ம இது கூட வந்து வறுத்து ஆற வச்ச சேமியா வந்து சேர்த்துக்கலாம். இந்த சேமியா வந்து நல்லா வேகட்டும். வேகிற அளவுக்கு டைம் கொடுங்க. சேமியா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த ப்ராசஸ்லாம் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஏலக்காய் சேர்க்க போகிறதில்ல, வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்க போகிறோம். இந்த வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கறதுனால நம்மளுக்கு வந்து ஐஸ்கிரீம் மணத்தோட இந்த sweetrecipe வந்து சூப்பராக இருக்கும். payasam நல்லா ஐஸ்கிரீம் மணத்தோட ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து கடாயில் நெய் சேர்த்து கிஸ்மிஸ் முந்திரி வந்து வறுத்து சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். நம்மளுக்கு குழந்தைங்க வந்து நம்ம வீட்டில் வந்து கிஸ்மிஸ் முந்திரி விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து சேர்த்துருக்கேன். கிஸ்மிஸ் முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வறுத்து நம்ம இது கூட வந்து சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சேமியா வெந்ததுக்கப்புறம் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா சர்க்கரை போட்டால் தான் அதுக்குரிய டேஸ்ட் வந்து கிடைக்கும். நாட்டு சர்க்கரை போட்டால் அந்த ஐஸ்கிரீம் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காது. இது கூட வந்து நான் ஏலக்காய் எதுவுமே சேர்க்கலை. நம்ம வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்க்க போகிறோம். அதையும் வந்து நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும், இல்லைன்னா கசந்த தன்மை வந்து சேர்ந்துடும். அதனால லாஸ்ட்டாக வந்து சேர்க்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். கரையிற அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்ணிலா எசன்ஸ் ரெண்டே ரெண்டு ட்ராப் மட்டும் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். லைட்டாக வந்து ரெண்டு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து இந்த சுவையான வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஸ்மெல்லோட நம்மளுக்கு payasam வந்து ரெடியாக இருக்கும். இதை வந்து சூடாகவும் பரிமாறலாம், நம்ம ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சும் பரிமாறலாம். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.